ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜூன் பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்று திருப்பத்தூர் மாவட்டம் பொன்னேரியில் வசிக்கின்ற எழிலரசி அருள்மொழி அவர்களுடைய மகன் அவினாஷ் அன்புச்செல்வி அவர்களுடைய அன்பு லட்சுமி அவினாஷ் அன்பு லட்சுமி அவர்களுடைய திருமண நாளை முன்னிட்டு எங்களது KALAM UDHAVUM KARANGAL ARAKKATTALAI சார்பாக மரக்கன்று வைக்கின்றோம். இதனைத் தொடர்ந்து இன்று இரவு சாலை ஓரத்தில் உள்ளவர்களுக்கு உணவு வழங்கப்படுகிறது. அதை உதவி செய்த அவினாஷ் அன்புலட்சுமி அந்த குடும்பத்திற்கு வாழ்த்துக்களையும், அவருடைய பரம்பரை முழுவதும் இன்னும் பேர் புகழோடு விளங்கிடவும், சமூகத்தில் நல்ல ஒரு இடத்தில் அவர்களுடைய சந்ததி முழுவதும் இருக்க அந்த இறைவனை வேண்டிக் கொண்டு மீண்டும் ஒரு முறை இரண்டாவது திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். நல்ல.